சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, குறிப்பாக தமிழ் பாடப்பிரிவை எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள், உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள பாடத்திட்டம் பார்த்தீங்கன்னா யூனிட் 10, யூனிட் 1ல இருந்து யூனிட் 10. ஸோ இந்த யூனிட் 10ல வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் இம்பார்ட்டன்ஸாக இருக்கக்கூடியது, அதிகப்படியான பகுதியை நம்ம படிக்க வேண்டியது. ஸோ வினாக்கள் எதிர்பார்க்கக்கூடிய பகுதி, நம்மளுக்கு வெரி மஸ்டாக இருக்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா இயல் 6ல இருக்கக்கூடிய இக்கால இலக்கியம். ஸோ இந்த இக்கால இலக்கியத்தில் கொடுக்கப்பட்டுள்ள டாபிக் என்ன? இந்த இக்கால இலக்கியம் சொல்லி எடுத்துக்கிற பட்சத்தில் இந்த இக்கால இலக்கியத்தை 4 பகுதியாக பிரிச்சிருக்காங்க. ஸோ முதல் பகுதி என்ன? இந்த இக்கால இலக்கியம் யூனிட் 6ல முதல் பகுதியானது கவிதை, இரண்டாவது பகுதியானது சிறுகதை, கவிதை, சிறுகதை, சிறுகதையை தொடர்ந்து மூன்றாவது புதினம், நான்காவது நாடகம். ஸோ இந்த 4 பகுதியுமே, ஸோ இதுல கொடுத்துருக்கக்கூடிய ஆத்தரை மட்டும் நம்ம படிச்சா போதுமா? ஆனா உங்களுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விருதுகள் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெட்டிங் கொடுத்துட்டாங்க. அப்ப மீதி இருக்கக்கூடிய ஆத்தரையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கும். ஸோ இதுதான் நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கக்கூடிய யூனிட்னு பார்த்தீங்கன்னா இந்த யூனிட் 6. இந்த 4 டாபிக், இந்த 4 டாபிக்ங்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த விருதுகள்ங்கிற டாபிக்கு நம்ம எக்ஸ்ட்ரா ப்ரிப்பரேஷன் பண்ண வேண்டியது இருக்கும். அப்போ இதற்கு என்ன பண்ணணும் சொல்லி பார்க்கின்ற பட்சத்தில் நம்முடைய சுபிக்குழுவில் இந்த இக்கால இலக்கியம் ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 4 கொடுத்துருக்கோம். இந்த 4 வந்து பார்த்தீங்கன்னா எதுல இருந்து, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மூல புத்தகங்கள், முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா மூல புத்தகம் அதில் இருக்கக்கூடியது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இணையதளம், மூல புத்தகம், இணையதளம். ஸோ இது ரெண்டையுமே கவர் பண்ணி புதியதாக 415 பக்கங்களை உடைய ஒன்லைனர் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த ஒன்லைனரை நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணாலே போதும், எல்லா தகவலும் ஒவ்வொரு ஆத்தர் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா தகவலுமே அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கொடுத்துருக்கோம். அதை ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் ஆப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஆசிரியர்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். ஸோ அதை எப்படி பயன்படுத்தணுங்கிறது நான் பின்பு சொல்லிடுறேன். அதில் என்ன கண்டென்ட் இருக்கும் அதை இங்கே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மூல புத்தகம் இணையதளத்தை பற்றி நான் சொல்லிடுறேன். மூல புத்தகமும் இணையதளத்தில் எடுத்திருக்கக்கூடிய இந்த 415ங்கிறது இரண்டாவது பார்ட்டாக, இரண்டாவது பகுதியாக புத்தகத்தை கொடுத்துருக்கோம். அப்போ முதல் புத்தகத்தில் என்ன இருக்குது சொல்லி இப்போ ஆல்ரெடி எல்லாத்துக்குமே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த முதல் புத்தகம் சொல்லி எடுத்துக்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இலக்கிய வரலாறு, இலக்கிய வரலாறு புத்தகம் கிட்டத்தட்ட ஒரு 8 இலக்கிய வரலாறு புத்தகத்தை ஃபாலோ பண்ணி அதை நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டையும் நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம் முதல் தொகுதியில். ஸோ இரண்டாவது தொகுதியில் உங்களுக்கு மூல புத்தகங்கள் எல்லாமே மேக்சிமம் இதுலேயுமே கொஞ்சம் இலக்கிய வரலாறோட மூல புத்தகத்தையும் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒவ்வொரு டாபிக் வைஸாக இந்த ரெண்டாவது பகுதியில் நம்ம கொடுத்துட்டோம். ஸோ நான் ஏற்கனவே பல வீடியோக்களில் உங்களுக்கு சொல்லக்கூடியதுதான், நான் கொடுக்கக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றுங்க, வேற எதையுமே ஃபாலோ பண்ண வேண்டாம். சுபைக்குழு கொடுக்கக்கூடிய வழிமுறை கையேடாக இருக்கட்டும், ஒன்லைனராக இருக்கட்டும், கொஷினாக இருக்கட்டும், நீங்கள் படிக்க வேண்டியதை தொகுத்து கொடுக்க வேண்டிய கடமை என்னுடைய கடமை. ஸோ அதை நான் உங்களுக்கு சரிவர தொகுத்து கொடுத்துருவோம். அதை மட்டும் நீங்கள் படிங்க, உங்களுக்கு வினாக்கள் அதுக்குள்ளே தான் இருக்கும்னு சொல்லி நான் என்ன செஞ்சிருந்தேன், அறிவிப்பானது கொடுத்துருந்தேன். ஸோ அதன் அடிப்படையில் இந்த யூனிட் 6க்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ இந்த ஸ்கூல் புக்கில் இந்த டாபிக்லாம் இருக்குதா, ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே படிக்கணும், ஃபஸ்ட்டு நான் அதுக்கான ஒரு ஷெட்யூல் ரெடி பண்ணியிருக்கிறேன். அந்த ஷெட்யூலை பாருங்கள். ஸோ இதில் ஸ்கூல் புக் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா இதெல்லாம் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ முதல் டாபிக் உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன், முதல் டாபிக் கவிதை. இந்த கவிதையில் முதல்ல இருக்கக்கூடியது பாரதியார். ஸோ பாரதியார் சொல்லி எடுத்துக்கிற பட்சத்தில் நம்மளுக்கு ஸ்கூல் புக்கில் 6th standard, 8th, 9th, 10th, 12th இதுலதான் பாரதியாரை பற்றிய குறிப்புகள் இருக்கு. அதை ஃபுல்லா தொகுத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். அந்த பிடிஎஃப்பும் மொபைல் ஆப்ஸ்ல கொடுக்குறேன். அதை எப்படி பயன்படுத்தணுங்கிறத நான் கடைசியில உங்களுக்கு அந்த பிடிஎஃப்பை காட்டி சொல்றேன். ஸோ முதல் என்னென்ன கொடுத்துருக்குறோங்கிறதுக்கு இதை முழுமையா பயன்படுத்திக்கலாம். இரண்டாவதாக கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இது வந்து பாத்தீங்கன்னா 9th, 6th, 9th, 12th இருக்கக்கூடியது. அதே மாதிரி பாரதிதாசனை எடுத்துக்கிட்டோம்னா 6th, 7th, 9th, 10th, 12th. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா முடியரசன். ஸோ எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இங்க கொடுத்துருக்கிறேன். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாலியை பற்றிய பள்ளி பாட புத்தகத்தில் தகவல் இல்லை. அப்போ இணையதளத்திலையும் மூல புத்தகங்கள் இலக்கிய வரலாறுலையும் மேக்சிமம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அப்போ இணையதளத்தை தான் நம்ம ஃபுல்லாக சோர்ஸாக நம்ம எடுக்க வேண்டியது இருக்கு. பள்ளி புத்தகத்தில் வாலியோட தகவல் இல்லை. அடுத்து பாருங்க அப்துல் ரஹ்மான், ஈரோடு தமிழன்பன். ஸோ மற்ற இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே மீரா, எல்லாமே இங்கே கொடுத்துருக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிறுகதை ரெண்டாவது டாபிக், சிறுகதையில வாவேசு ஐயர் முதல் டாபிக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்ல கிடையாது. இரண்டாவது டாபிக் பாருங்க, புதுமை பித்தன் இருக்காரு, மௌனி இல்லை. அதே மாதிரி PS Ramaiah இல்லை, அழகிரிசாமி 10th standard புக்கில் இருக்காப்புல, வள்ளிக்கண்ணன் இல்லை, அதே மாதிரி அகிலன் இல்லை, சூடாமணி அம்பை, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ராஜகிருஷ்ணன். ஸோ இவங்க ஃபுல்லாமே ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்ல மேக்சிமம் இல்லை. சரி, ஒரு லைன் டூ லைன் இப்படி இருக்கலாமே தவிர உங்களுக்கு இவங்களுக்குன்னு தனியான போர்ஷன் எதுவுமே கிடையாது. மூன்றாவதாக இருக்கக்கூடிய புதினம் என்ன? புதினம் மூன்றாவது டாபிக். அதுல மயூரம் வேதநாயகம் பிள்ளை 12ஆம் வகுப்பு. அதே மாதிரி ராஜம் ஐயர், மாதவ ஐயா, கல்கி இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் இல்லை, மூவாவுடைய கான்செப்டும் இல்லை. ஜெயகாந்தன் இருக்காப்புல, அதே மாதிரி ஜானகிராமன் இருக்காப்புல, கி ராஜநாராயணன் இருக்காப்புல. ஆனால் இந்திரா பார்த்தசாரதி, பாமா இவங்களை குறித்த தகவல் ஸ்கூல் புக்கில் இல்லை. மற்றதுக்கு நான் அந்த ஸ்டாண்டர்டு உங்களுக்கு கொடுத்துருக்கேன், இதை ஃபுல்லாக நீங்கள் படிக்கணும். அடுத்து பாருங்க, மனோன்மணியம் சுந்தரனார், சங்கரதாஸ் சுவாமிகள், பம்மல் சம்பந்த முதலியார், அண்ணாதுரை, கலைஞர் மு கருணாநிதி, RS Manohar படைப்பு. இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாடகம்ங்கிற டாபிக்ல வரக்கூடியது. ஸோ இந்த நாடகம்ல வரக்கூடிய டாபிக்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், உங்களுக்கு வந்து இந்த டாப்பிக்கை ஃபுல்லாமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் அண்ணாதுரையாக இருக்கட்டும், அதே மாதிரி கலைஞராக இருக்கட்டும், ஸோ இவங்களை பற்றிய குறிப்புகள் இருக்கே தவிர மற்ற குறிப்புகள் இல்லை. ஸோ அப்போ ஒரு சில ஆசிரியர்களுக்கு நம்ம இலக்கிய வரலாறு, இணையதளம், மூல புத்தகத்தில் எதுவும் தகவல் இருக்காங்கிறத தான் நம்ம தேடணும். ஸோ அதை தேடி உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கடமையை நான் செஞ்சுருக்கேன். ஸ்கூல் புக்குக்கு இதெல்லாம் மெயினான டாபிக். இது போக விருதுகள்ங்கிறதுலையும் ஸ்கூல் புக்கில் டாபிக் இருக்குது, அதையுமே நம்ம கிரியேட் பண்ணி ஒரு புத்தகம் உங்களுக்கு ஆல்ரெடி ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். சரியா? அதில் ஸ்கூல் புக்கில் இந்த டாபிக்லாம் நம்ம கம்பல்சரி ப்ரிப்பரேஷன் பண்ணி ஆகணும். சரியா? ஸோ அடுத்து நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியலுடைய டீட்டெயில். தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முதல் புக்கு யூனிட் 1ல மொழி வரலாறுனுடைய ஸ்டடி மெட்டீரியலாக 394 பக்கங்களை உடைய புக்கு ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஆப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி தமிழும் உலக செம்மொழிகளும் புதைபொருள் ஆய்வு ரெண்டாவது புத்தகமாக, மூன்றாவது புத்தகம் இதற்கான ஒன்லைனர், நாலாவது புத்தகம் செகண்ட் யூனிட்டுக்கான 8 தொகை 10 பாட்டு 18 கீழ்கணக்கு நூலுக்கான ஸ்டடி மெட்டீரியல். ஸோ அப்படியே ஒவ்வொரு நூலுக்கு வரோம். இதுல பாருங்க, ஆறாவது யூனிட் 12வது புத்தகமாக இருக்கக்கூடியது. சரிங்களா? ஆறாவது யூனிட் இக்கால இலக்கியம் ஸ்டடி மெட்டீரியல். இந்த இக்கால இலக்கியம் ஸ்டடி மெட்டீரியலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், அதே மாதிரி இலக்கிய வரலாறு, விடுபட்டு இருக்கு இல்லையா, இந்த ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்ல யார் யார் பேர் இல்லையோ அவங்களுக்கான மூல புத்தகம். சரிங்களா? யார் யார் பேர் இல்லையோ அவங்களுக்கான மூல புத்தகம். ஸோ ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், இலக்கிய வரலாறு, அடுத்து விடுபட்ட ஆசிரியர்களுக்கு மட்டும் மூல புத்தகத்தினுடைய கண்டென்ட் நம்ம கிரியேட் பண்ணி 317 பக்கங்களுடைய ஸ்டடி மெட்டீரியலானது நம்ம 339, இது இலக்கணத்திற்கு 339 பக்கங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல் முதல் தொகுதியாக நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்து பாருங்க, இந்த ஏழாவது யூனிட்டுக்கு அடுத்து எட்டாவது யூனிட்டுக்கு 15வது புக்கை பாருங்க. எட்டாவது யூனிட் திறனாய்வு ஸ்டடி மெட்டீரியல் இருக்கு இல்லையா, இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 100 பேஜுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன செஞ்சிருக்கேன், இந்த இக்காலத்துக்கான டாபிக் உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருக்கேன். அப்ப முதல் தொகுதியில 300க்கு மேற்பட்ட பக்கம் போக இந்த எட்டாவது யூனிட்ல 15வது புத்தகத்திலையும் நான் என்ன செஞ்சிருக்கிறேன், ஒரு 100 பக்கத்துக்கும் எட்டாவது யூனிட்டுக்கான திறனாய்வு ஸ்டடி மெட்டீரியல்னு சேர்த்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் இக்கால இலக்கியத்திற்கு நம்ம இது வரைக்கும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எக்ஸ்ட்ரா 415 பக்கம் உங்களுக்கு மூல புத்தகத்துல எல்லாத்தையுமே, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இணையதளம்ட்டு நீங்க ஒரு புக்கை ஃபாலோ பண்ணாலே போதுங்கிற கான்செப்ட்ல எல்லா தகவலையுமே தொகுத்து இந்த ரெண்டாவது தொகுதி நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இக்கால இலக்கியத்திற்கு இது உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். சரிங்களா? ஸோ அப்ப நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல் மொத்தமாக 20 புத்தகம் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கு இல்லையா, அப்ப இந்த இக்கால இலக்கியத்தை சேர்த்தோம்னா 21வது புத்தகம். சரிங்களா? இது இயல் 6க்கு இக்கால இலக்கியத்திற்கான புத்தகமாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அப்ப டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா 21 புத்தகம் இனிமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய போறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போறோம். 415 பக்கங்களை உடையது. ஸோ அப்போ ஒரு புக்கு நம்ம எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கொடுக்குறோம். அதில் என்னென்ன கண்டென்ட் இருக்குங்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஸ்கூல் புக்குக்கு எதெல்லாம் படிக்கணும் அதையும் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ இதெல்லாம் தொகுத்து தான் உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். அதனால இதை மட்டும் நீங்கள் பாருங்க. சொல்வதற்கு காரணம் என்ன, எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணி உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ அப்போ இதனுடைய காஸ்ட்டு, ஸோ அந்த டீட்டெயில் ஃபுல்லாமே பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் அண்ட் ஒன்லைனர் 20 தொகுதி இருக்கு இல்லையா, இப்போ ஒரு புக்கு சேர்த்து 21, அப்போ 7250 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான கட்டணம்.
ஸோ அதே இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா 5600 அதே ரேட்டு தான், நம்ம எதுவுமே மாற்றலை. அதே மாதிரி ஒன்லைன்லேயும் அதே ரேட்டு தான். சரிங்களா? ஸோ இந்த டோட்டலாக வாங்கும் போது மட்டும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மாற்றம் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ இதை ஆசிரியர்கள் மெயினாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போக வந்து பார்த்தீங்கன்னா தேர்வுக்கு தேவையான ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டு, சிறப்பு தமிழ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குரூப்லேயே நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்துருக்குறோம். இந்த இதையும் நான் ஃப்ரீயாக கொடுத்துருக்கிறேன். வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்துறோம். இதை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக்கலாம். அப்போ மொபைல் ஆப்ஸில் இதை எப்படி பயன்படுத்தணும்? ஸோ நம்ம மொபைல் ஆப்ஸில் இதற்கான குரூப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த குரூப்பை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? So Subi Dreams 2025. So இந்த மொபைல் ஆப்ஸில் நீங்கள் ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டருக்குள்ளே போகிறீங்க. ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டருக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், முதல் PGTRB ஜியாகிரபிக்கான மெட்டீரியல் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அதற்கடுத்து GK, Tamil eligibility test, economics, English, psychology, history, கடைசி முதல்ல கொடுத்துருக்க தமிழ். ஸோ இந்த தமிழை நான் கிளிக் பண்ணுறேன். இந்த தமிழை கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு தமிழுக்கான ஒன்லைனர், சரிங்களா, முதல் ஃபோல்டர். ஸோ அடுத்து ஒன்லைனர்னு சொல்லி எடுத்துக்கிற பட்சத்தில் உங்களுக்கு யூனிட் 1 அந்த 20 புக்கு சொன்னேன் இல்லையா, அதில் இருக்கக்கூடிய ஒன்லைனர் தான் இது. சரிங்களா? ஸோ அதை அப்படியே ஒன்லைனரை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கான கொஸ்டின் பேங்க், அடுத்து ஸ்டடி மெட்டீரியல், இதுதான் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ஸாக இருக்கக்கூடியது. இந்த ஸ்டடி மெட்டீரியலை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், முதல் பகுதி பாருங்க, PGTRB Tamil unit 6 book இருக்கு இல்லையா, இதுதான் முதல் தொகுதி. உங்களுக்கு இலக்கிய வரலாறு, ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டை நம்ம கவர் பண்ணி உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கக்கூடியது 399 பக்கங்களாக இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். இக்கால இலக்கியங்கள். ஸோ இதில் அந்த டாப்பிக்கை நம்ம கொடுத்துருக்கோம். இதில் என்னென்ன கண்டென்ட் உங்களுக்கு இருக்கும், இந்த ஸ்கூல் புக்குக்கு நீங்கள் படிக்க வேண்டியது, அது மட்டும் இல்லாமல் இலக்கிய வரலாறு எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இந்த தொகுதியை நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ முதல்ல பாருங்க, பாரதியார் அவரை பற்றிய தகவல்கள் எல்லாமே இங்கே ஸ்கூல் புக், இலக்கிய வரலாறு ரெண்டுமே இதில் இருக்கும். ஸோ இதை அப்படியே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அப்போ நீங்கள் நான் இங்கே கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஸ்கூல் புக்கு இலக்கிய வரலாறுக்கான முதல் புத்தகம் இது. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்க, யூனிட் 8.
யூனிட் 8ல் நான் ஒரு 100 பக்கம் சேர்த்து கொடுத்துருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, PGTRB unit 8. So இதை நம்ம கிரியேட் பண்ணும் பொழுது உங்களுக்கு பாருங்க, இக்கால இலக்கியம் பகுதி 2வும் திறனாய்வும் கொடுத்துருக்கேன். ஸோ இதுல இக்கால இலக்கியம் சொல்லி நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல ஸோ இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 11th 12th சிறப்பு தமிழ் ப்ளஸ் மூல புத்தகம், இந்த விடுபட்ட ஆசிரியர்களுக்கான மூல புத்தகத்திலிருந்து எடுத்த தகவல். அப்போ முதல் தொகுதி என்ன கொடுத்துருக்கிறேன் உங்களுக்கு, இலக்கிய வரலாறு ஸ்கூல் புக்கு, ரெண்டாவதுல மூல புத்தகம், இதில் விடுபட்டவங்களுக்கு மட்டும் கொடுத்து இதை உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே கவர் பண்ணி என்ன செஞ்சிட்டோம், பார்ட் 2 பாருங்க, PGTRB Tamil unit 6 part 2. So இதை ஓப்பன் பண்ணுறோம். இதுதான் 415 பக்கங்களை உடையது. மூல கர்த்தாவே இதுதான். அப்போ நீ என்ன பண்ணுறீங்கன்னா பார்ட் 1 படித்து முடிக்கிறீங்க, பார்ட் 2வை படிக்கிறீங்க. படிச்சுட்டு இந்த பார்ட் 2னா திறனாய்வில் சேர்த்திருக்கக்கூடிய பகுதி அந்த 100 பேஜை படித்து முடிச்சுட்டு அப்புறம் இதுக்குள்ளே வாங்க. இதுக்குள்ளே வந்தீங்கன்னா ரெண்டுலேயும் இருக்கக்கூடிய தகவல் அது போக எக்ஸ்ட்ரான்ட்டு உங்களுக்கு எல்லாம் அமைஞ்சிடும். புதுசாக இதை எடுக்கும் பொழுது உங்களுக்கு கொஞ்சம் புரியாமல் இருக்கும். எது ஸ்கூல் புக்கு, எது இலக்கிய வரலாறு, கொஞ்சம் உங்களுக்கு தகவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிரமமாக இருக்கும். ரெண்டையும் படிச்சுட்டீங்கன்னா ரெண்டு தகவல் உங்களுக்கு கிடைச்சிருது. அப்போ மூல புத்தக இணையதளத்தை மட்டும் பார்க்கணுங்கும்போது இது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஆகவே இதை வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே அந்த டாபிக்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணி அந்த டாப்பிக்கை உங்களுக்கு பொருளடக்கமாக கொடுத்து நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு இந்த புத்தகத்தை கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ யூனிட் 6 இக்கால இலக்கியத்தை பற்றி எந்த கவலையும் வேண்டாம். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இந்த பகுதி இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்லைனர் டெஸ்ட்டுக்காக ஒரு 500 கொஸ்டின் உங்களுக்கு நான் என்ன செய்கிறேன், கிரியேட் பண்ணுறேன். இதுலேருந்து அந்த கிரியேட் பண்ணக்கூடிய ஒன்லைனர் டெஸ்ட்டுக்கான கொஸ்டினை நீங்கள் ரிவிஷனுக்கு வச்சுக்கலாம். இது போக ஒன்லைனர் கொஸ்டினில் ஒரு 5000 கொஸ்டின்ஸ் நம்ம புக்லெட்டாகவே இதில் கொடுத்துருக்குறோம், அதையும் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? அப்போ நீங்கள் இந்த புத்தகத்தை படிச்சுட்டு ஒன்லைனரை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க. இறுதியில் டெஸ்ட்டுக்காக ஒரு 500 கொஸ்டின். இதுதான் இனிமேல் நம்ம இக்கால இலக்கியத்திற்கு வேறு எதுவுமே இல்லை, எல்லாத்தையுமே தொகுத்துட்டேன் அப்படிங்கிற தொகுத்து உங்களுக்கு ப்ரொவைட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அப்படிங்கிற இதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பே கிடையாது. உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த 500 கொஸ்டின் டெஸ்ட்டுமே உங்களுக்கு ஸ்டாண்டர்டாக இருக்கும். அப்படிங்கிற நீங்கள் ஸ்கூல் புக்கா, இலக்கிய வரலாறா, மூல புத்தகமாக, வெப்சைட்டில் பார்க்கணுமா, எதையும் நீங்கள் கவலைப்பட முடியாது. எல்லாத்தையுமே நான் இங்கே உங்களுக்கு தொகுத்து கொடுத்துருக்குறேன். ஸோ அதே கண்டென்ட் தான் முதல் புத்தகத்தில் இருக்க கண்டென்ட்டோட எக்ஸ்ட்ரா நம்ம இதில் என்ன செஞ்சிருப்போம், இலக்கிய வரலாறு ஸ்கூல் புக்கு தவிர்த்துட்டு மூல புத்தகம், அதே மாதிரி வெப்சைட்டுக்கான தகவலை இதில் நம்ம என்ன செஞ்சிருப்போம், ஆட் பண்ணியிருப்போம். ஆகவே ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. தமிழில் உங்களுக்கு மெயினான சேலஞ்சாக இருக்கக்கூடிய யூனிட் 6க்கு நம்ம ஃபுல்லாமே தொகுத்து கொடுத்துட்டோம்.
இனி வேறு எதையுமே நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. இதுலேருந்து நம்ம அடுத்து ப்ராக்டிஸ் கிளாஸ் கொடுப்போம், அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டாலே போதும். இதே மாதிரி ஒவ்வொரு யூனிட்டுக்கும் அடுத்து நம்ம என்ன செய்கிறோம், என்ன பண்ணியிருக்கோம், நீங்கள் என்ன பண்ணணும், இது இந்த குரூப்லேயே நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். நீங்கள் ஓப்பன் பண்ணி உங்களுடைய ஃப்ரீ டைமில் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு வழிமுறையை செஞ்சுருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்தி சுவைக்குழுவோடு இணைந்து அரசு பணியை உரித்தாக்கி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.